Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே ரொம்ப அதிகங்க. ஸ்வீட் ஷாப்லலாம் கிடைக்கிற மாதிரியான அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே சூப்பரான டேஸ்ட்டில் பாம்பே அல்வா எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த அல்வா செஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் அளவு இருக்கும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. வாசனைக்காக ஏலக்காய் ஒரு நாலு எடுத்திருக்கேங்க. தோலை எடுத்துகிட்டு விதைகளை மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒன்றா ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை லெமன் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த அல்வாவுக்கு நிறைய நெய் தேவைப்படாது, இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ அல்வாவை ஊற்றி வைக்கிறதுக்கு ட்ரேயில் கொஞ்சமாக நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸையும் பாதாமையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து அல்வாவுக்கு மேலே நம்ம ட்ரேயில் தூவி விட எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அல்வா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா நம்ம வந்து நார்மல் ஸ்பூனில் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அடுப்பில் கொஞ்சம் அகலமான கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. கடாயில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. அந்த சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு சர்க்கரை எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஜீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை சர்க்கரை தண்ணியில் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. டக்குன்னு வந்து கெட்டிப்பட்டுரும் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதனால் மிதமான தீயிலேயே வச்சுட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. இந்த அல்வாவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கெட்டிப்பட்டுருச்சு பாருங்கள். நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் தெரியுது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கிட்ட நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இனி நம்ம ஒன் பை ஒன்னாக பொருட்களை சேர்த்துடலாங்க.
லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இந்த அல்வாக்கு கொஞ்சம் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கறனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதிகமாக சேர்த்திட வேண்டாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏலக்காயை தூள் பண்ணி கூட சேர்த்துக்கலாம் சுகரோட. நான் இன்றைக்கி ஏலக்காய் விதை மட்டும் சேர்த்துருக்கேங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கேசரி பவுட்ரு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கேசரி பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நேச்சுரல் கலர் வேணும் அப்படின்னா கேரட் ஜூஸ் கூட இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம கேஷ்யூ நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. கேஷ்யூ நட்ஸ் வந்து இந்த அல்வாக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க, அது நம்மளுடைய விருப்பம்தான். கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துட்டு உடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் மொத்தமாக சேர்த்திராமல் ஒரு மூணு தடவையாக சேர்த்துக்கலாங்க. முதல்ல நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து இந்த அல்வாக்கு நிறைய தேவைப்படாதுங்க. இருந்தாலும் நம்ம நெய் வந்து கொஞ்சமாக சேர்க்கும் போது இந்த அல்வாக்கு நல்ல ஒரு மினுமினுப்பு கொடுக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அல்வா பதம் நமக்கு இப்போவே வந்த மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம அடுப்புலேயே வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம ட்ரேயில் ஊற்றி நல்லா செட் ஆகிட்டு பீஸ் போடும்போது நல்லா பக்குவமாக இருக்குங்க. திரும்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து இந்த அல்வாக்கு ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் அந்த அல்வாவோட டேஸ்ட்டுக்காகவும் அந்த நல்லா மின்னு மின்னுன்னு இருக்குங்க இந்த அல்வா, அதுக்காகவும் நம்ம சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நான் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. ஃபைனல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா நம்ம அல்வாவை கிளறி விட்டுட்டே இருக்கும்போது தான் அந்த கன்சிஸ்டன்சி வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரேயில் நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸும் பாதாமையும் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. இது ஆப்ஷனல் தான், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவையும் ட்ரேயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரே சமமாக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. மேலேயும் கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸையும் பாதாமையும் தூவி விட்டுக்கிறேங்க. நல்லா ஆறட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அல்வா நமக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா மினு மினுன்னு இருக்குது பாருங்கள் அல்வா. கட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சாஃப்டாக இருக்குதுங்க. இப்போ ஒரு பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. பிகினர்ஸ் கூட இந்த அல்வா வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் இந்த அல்வா வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாங்க.
நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரை கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.